எந்த மாநிலத்திலும் பிஜேபி ஆளுகிற மாநிலத்திலும் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை. குஜராத்தில் இருக்கு, அது காங்கிரஸ் காலத்தில் வந்தது. காந்தி பிறந்த மாநிலங்கிறதுனால காந்திக்கு மரியாதை கொடுத்து அதை மூடி வச்சிருக்கிறாங்க. ஈழ மண்ணில் ஒரு லட்சம் பேர் விதவைகள் இருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை படித்த பொழுது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அந்த ஒரு லட்சம் தாய்மார்களின் கணவன்மார்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை எதிர்த்து நடத்தப்பட்ட அந்த யுத்தத்தில் பலியானவர்கள், வேட்டையாடப்பட்டவர்கள், மண்ணின் மக்களின் விடுதலைக்கான யுத்தத்தில் களப்பலியானவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் சாராயம் குடித்து இறந்தவர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கிலே. அதனால் இளம் வயதிலேயே பெண்மணிகள் விதவைகளாக இருக்கிறார்கள். ஒரு பெண்ணை வந்து சொல்லுது, எனக்கு இருபத்தி எட்டு வயசு, ரெண்டு பிள்ளைங்க, நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க போறேன், கதறான். இது எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை. இதை பேசாம, தாய்மார்களின் கண்ணீரை பற்றி பேசாமல், அந்த கண்ணீரை துடைப்பதற்கு என்ன வழி என்று பேசாமல், திருமாவளவன் விடுத்த கோரிக்கையுள்ள நியாயத்தை பேசாமல், அந்த நியாயத்திற்கு துணையாக இருக்க வேண்டும் என்று முன்வராமல், எல்லோரும் சேர்ந்து திருமாவளவனை போல் குரல் கொடுப்போம் என்று களத்திற்கு வராமல் கணக்கு போடுறார் திருமாவளவன் கதை கட்டி விடுகிறார். என்னை கொச்சைப்படுத்துவது அல்ல, கண்ணீர் சிந்தும் தாய்மார்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்துவது. தேர்தலில் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறது அல்லது வெளியேறது அது சுதந்திரமான ஒன்று. அது என்ன, நம்ம வந்து இப்படி அப்படி காய்களை நகர்த்தி சூதாட்டம் ஆடிதான் முடிவெடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நம் கட்சியின் நலனை கருத்தில் கொண்டு நாம் எடுக்கிற முடிவு சுதந்திரமான முடிவு. ஒரு அணியில் இருக்கலாம் அல்லது வெளியேறலாம், இதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அதே போல அந்த அணியை தலைமை தாங்கக்கூடிய பெரிய கட்சிகள் ஒரு கட்சியை கூட்டணியில் வைத்துக் கொள்ளவும் அல்லது வேண்டாம் என்று சொல்லவும் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. இதில் என்ன ஒழிச்சி மறைச்சி சூது சூழ்ச்சி அதெல்லாம் தேவையில்லை. இது நூறு விழுக்காடு தூய்மையான நோக்கத்தை கொண்ட ஒரு மாநாடு.
அதனால்தான் நான் சொன்னேன், கட்சி கடந்து, அரசியல் கடந்து, சாதி மதம் ஆகியவற்றை கடந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலில் இதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ரெண்டு கோரிக்கை. ஒன்று, தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மாக் மூட வேண்டும். டாஸ்மாக் கார்பரேஷனே இருக்கக்கூடாது. கடைகளை மூடினா கார்பரேஷன் இருக்காது. இரண்டாவது, அகில இந்திய அளவில் மதுவிலக்கு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தடுப்பதற்கு சட்டம் இருக்கு. என்டிபிஎஸ் என்ற ஒரு சட்டம் இருக்கு. மது விலக்குக்கு சட்டம் இருக்கிறதா என்றால் இல்லை. அந்த சட்டம் இருந்தும் கஞ்சா இந்தியா முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் விநியோகமாகிறது. அதுபோல போதை பொருள், அந்த எழுதும்போது போதை மட்டும் போடக்கூடாது, போதை பொருள் அப்படின்னு தான் முடியும். ஏன்னா மதுவிலையும் போதை இருக்கு. அதனால மது போதை ஒழிப்பு அப்படி இல்லை, மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு, லிக்கர் அண்ட் ட்ரக்ஸ். மருந்து, ஊசி மருந்து இருக்கு பாருங்க, அதே நிறைய பேர் போதைக்கு பயன்படுத்துறாங்க. பெத்தடின்னு ஒரு ஊசி இருக்கு, அதை வந்து போதைக்கு போட்டுக்கிட்டு நிறைய பேர் அப்படியே ஒரு சொர்க்கத்தில் மிதந்து கொண்டிருப்பார்கள். இப்போ கஞ்சா சாக்லேட் வந்துருச்சு. அது கூட போட்டு சுவைக்கணும். சுவைச்சா வாய் அசைறது தெரியும். வாய் அசையாமல் இருக்கிறது ஸ்டிக்கர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்டிக்கர் போட்டு மாதிரி ஸ்டிக்கர் ஆல்கஹால், ஸ்டிக்கர் கஞ்சா, அதை நாக்கில் ஒட்டிட்டு நீ பாட்டு உட்காந்துக்கலாம், அப்படியே வாயை முடியும், அப்படியே போதை ஏறிக்கிட்டே இருக்கும், திருன்னு ஏறும். இல்லை நமக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் சொல்றதை கேட்டுதான் சொல்றோம். ஸ்டிக்கர் ஆல்கஹால் வந்து ஸ்டிக்கர்ல வந்துச்சு, கஞ்சா வந்து ஸ்டிக்கர்ல வந்துச்சு. பல வடிவத்தில் கொண்டு வந்தாங்க. ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ், பள்ளிக்கூடத்துக்கு போற சின்ன பிள்ளைகள். ஒரு பெரிய பிரபலமான ஒரு தனியார் கல்லூரி வளாகத்துல நிறைய கஞ்சா குடிச்சிருக்கிறாங்க. அது கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து பெண் பிள்ளைகள் கஞ்சா அடிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்ததெல்லாம் பெரும்பாலும் போதையில் இருந்தவர்களால் தான் நடந்திருக்கு. டெல்லியில ஒரு பெண்ணை பண்ணாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு பேர் வந்து சொல்லக்கூடாதுங்கிறதுனால இவங்களே ஒரு பேர் வச்சாங்க, நிர்பயான்னு. நிர்பயான்னா பயம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். பயம் அப்படிங்கிறது அச்சம், நிர்பயம்னா பயம் இல்லாதவன். இவங்கெல்லாம் ஒரு பேர் வச்சுட்டாங்க. அதனால இந்த மாதிரி பாதிக்கப்படுற பெண்களுடைய பேரை சொல்லக்கூடாது, போட்டோ பயன்படுத்தக்கூடாது, அப்படி ஒரு சட்டம் இருக்கு. இப்ப கல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி ரொம்ப கொடூரமான முறையில வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த டீம், அந்த ஆள் கைது செய்யப்பட்டாங்க போதை. எனவே இளம் தலைமுறையினர் பாதிக்கப்படுகிறார்கள். இரண்டாவது கோரிக்கை, தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும், அதன் அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டும். இதை எல்லா கட்சிகளும் சொல்ல வேண்டும். பிஜேபி சொல்லணும். பிஜேபி ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலாவது மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறதா? மாநில அரசு உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர், இவங்க வந்து ஆன்மீகம் பேசுறவங்க, ராமரை வழிபடக்கூடியவங்க, நல்லொழுக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு இல்லை? முதல் வேலை அதை செய்ய வேண்டுமா இல்லையா? இந்துக்களை காப்பாற்ற விரும்பக்கூடிய இந்துத்துவ பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஏன் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை? அது சொல்வார்களா? எந்த மாநிலத்திலும் பிஜேபி ஆளுகிற மாநிலத்திலும் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை. குஜராத்தில் இருக்கு, அது காங்கிரஸ் காலத்தில் வந்தது. காந்தி பிறந்த மாநிலங்கிறதுனால காந்திக்கு மரியாதை கொடுத்து அதை மூடி வச்சிருக்கிறாங்க. பீகார்ல இருக்கு, நிதிஷ்குமார் அங்க முதல்வராக இருக்கிறதுனால அது இருக்கு. அவர் கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உள்ளவர். பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாலும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர். நான் முடிச்சேன். மிசோரம், நாகாலாந்து ரெண்டு சின்ன மாநிலங்கள் இருக்கு, ரெண்டு பெரிய மாநிலங்கள் இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்களிலும் அரசாங்கம் மது வியாபாரம் செய்கிறது, மது விலக்கு கொள்கை இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல மூடிட்டா பாண்டிச்சேரியில விற்பனையாகும், ஆந்திராவோட விற்பனையாகும், கேரளாவோட விற்பனையாகும், எல்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குவியும். இப்ப தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வாருங்க, கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கு இடம் இருக்கு. அதுதான் நான் சொல்லுகிறோம். இந்த திருமாவளவன் குரலாக மட்டும் இல்லாமல், விடுதலை சிறுத்தைகளின் குரலாக மட்டும் இல்லாமல், ஏன் தேசிய மதுவிலக்கு கொள்கையை திமுக வலியுறுத்தக்கூடாது, அதிமுக வலியுறுத்தக்கூடாது?
காங்கிரஸ், பாஜக போன்ற தேசிய கட்சிகள்.